இந்த நோய் இருப்பவர்கள் தவறியும் வெண்டைக்காய் சாப்பிடக்கூடாதுன்னு தெரியுமா? வெண்டைக்காயுடைய கொழுகொழுப்பு தன்மையில பல சிறப்புகள் இருக்குங்க. வெண்டைக்காயில புரதம், நார் சத்து, கொழுப்பு, கால்சியம், இரும்பு சத்து, magnesium, phosphorus, potassium, sodium, vitamin C, vitamin B one, vitamin B two, vitamin B six, vitamin B nine இப்படி ஏராளமான சத்துக்கள் இருக்கு. இது உடம்புக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கு. இது அதிக அளவான நார் சத்து இருக்குங்க. இது கொலஸ்ட்ராலுடைய அளவை கட்டுப்படுத்துறது மூலமா இதய நோய்கள் வர்றதுக்கான அபாயத்தை குறைக்குது. ஆஸ்துமா நோய் இருக்கவங்களுக்கு இந்த வெண்டைக்காயில இருக்கக்கூடிய விட்டமின் சி அதனுடைய தீவிரத்தை குறைக்குது. இதை யார் யார் சாப்பிடக்கூடாது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். வெண்டைக்காயில லெக்டின் அப்படின்ற புரதம் இருக்கு. இந்த புரதம் அலர்ஜியை உண்டாக்கும். ஆனா இது எல்லாருக்குமே தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இது சாப்பிட்டதுக்கு அப்புறமா அலர்ஜி ஏற்பட்டா இதை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஆனா இதை கண்டுக்காம அப்படியே சாப்பிட்டா அரிப்பு, வீக்கம், சுவாசிக்கிறதுல சிரமம் அல்லது வயிற்று வலி இந்த மாதிரியான அறிகுறிகள் வரலாம். இதுல அதிகமான நார்சத்து இருக்கு. இது வந்து சிலருக்கு வாயு மற்றும் வீக்கத்தை உண்டாக்கலாம். ஸோ இதை வந்து செரிமான பிரச்சனை இருக்கவங்க அதிகமாக சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். அதிக நாட்களாக மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்க வெண்டைக்காய் சாப்பிடக்கூடாது. மீறி சாப்பிட்டா உடம்புல பல பிரச்சனைகள் தீவிரமடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த காய்கறிகள்ல ரத்த சர்க்கரை அளவை குறைக்கக்கூடிய கூறுகள் இருக்கு. நீரிழிவு மருந்துகள் உட்கொள்றவங்க, ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வச்சிருக்கவங்க மருத்துவ ஆலோசனை இல்லாம வெண்டைக்காயை சாப்பிடக்கூடாது. குறிப்பா சொன்னா வெண்டைக்காய் வந்து நீரிழிவு நோய்களுக்கு உகந்தது கிடையாது. கர்ப்பிணிகள், பாலூட்டக்கூடிய தாய்மார்கள் உணவு விஷயத்துல ரொம்ப கவனம் செலுத்தணும். இவங்க வெண்டைக்காய் சாப்பிட்றதுக்கு முன்னாடி டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்றது நல்லது. எல்லா கர்ப்பிணி பெண்களுமே வெண்டைக்காய் சாப்பிட முடியாது. சிறுநீரக கற்கள் இருக்கவங்க வெண்டைக்காயை சாப்பிடவே கூடாது. ஏன்னா இது சிறுநீரக பிரச்சனையை அதிகரிச்சு சில சமயம் இதனால சிறுநீரக இழப்பு கூட ஏற்படலாம். வெண்டைக்காயில பல ஆரோக்கிய நன்மைகள் இருந்தா கூட இதுல வந்து குறிப்பிட்ட சிலருக்கு இது உகந்தது கிடையாது அப்படின்றத பத்தி இது இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.